தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், வெகுகாலம் பிரிந்துள்ள உறவினர்கள். உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அநாத ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் வசனம் பத்து. இங்கே வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறாங்க. அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் போர் நடந்தது. அதனால தங்களுடைய சொந்த குடும்பங்களை விட்டு பிரிந்திருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கப்புறம் ஒரு வழியாக ஒரு சங்கம், செஞ்சிலுவை அப்படின்ற ஒரு சங்கம் என்ன பண்றாங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த அதாவது குடும்பங்கள் ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு கூட்டம். அதுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விண்ணப்பித்திருந்தார்கள், பதிவு செய்திருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதற்கும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு முக்கியமான உறவினர்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமக்கும் ஒரு பிரிவு இருந்தது. அவங்க யார் அப்படின்னு சொன்னா தேவதூதர்கள். அவங்க நம்மளை காட்டிலும் சற்று வித்தியாசம் உள்ளவர்கள் தான். ஆனாலும் நம்மையும் அவர்களையும் தேவன் தான் படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். உதாரணமாக ஒரு எழுத்தாளர் விதமாக எழுதுறாங்க, ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்ட போது அவர்களுக்கு தினந்தோறும் செய்திகளை கொண்டுட்டு வரக்கூடியவர்கள் தேவதூதர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களோடு அதிகமான தேவனை பற்றின அன்பையும் சத்தியங்களையும் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்றத ஒரு எழுத்தாளர் அழகாக எழுதுறாங்க. குறிப்பாக பரலோகத்தில் நடந்த சாத்தானுக்கும் இயேசு கிறிஸ்துவும் நடந்த அந்த யுத்தத்தை பற்றி மிக தெளிவான எச்சரிப்பை தேவதூதர்கள் ஆதாம் ஏவாளுக்கு தினந்தோறும் கொடுத்தார்கள் என்று சொல்லி அவர்கள் அங்கு எழுதினார்கள் என்பதை நான் உங்களுக்கு இங்கே பதிவு செய்கிறேன். இதே போலதான் தேவதூதர்களுக்கும் நமக்கும் பாவத்தின் விளைவால ஒரு விரிசல் உண்டாயிருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் மூலமாக பரலோக குடும்பத்தையும் பூலோக குடும்பத்தையும் தேவன் இணைக்கின்ற பாலமாக திகழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்தான் அந்த பாலத்தை சரி செய்து இன்னைக்கு தேவதூதர்கள் நம்மோடு கூட உறவாடுவதற்கும் நம்மோடு கூட பேசுவதற்கும் தேவன் ஒரு திட்டத்தை வழிவகுத்திருந்தார். அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய மரணத்தின் மூலமாக நாம் பரலோக குடும்பத்தோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த தூதர்களோடு இடைப்படுவதற்கு அது ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது. காரணம் யார் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமாங்க, குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா தேவதூதர்கள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிவாங்க, தேவதூதர்கள் நம்மோடு கூட பேசுவாங்க, தேவதூதர்கள் நம்மோடு கூட நடந்து வருவாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க. அநேக இக்கட்டான சூழ்நிலைகள்ல நம்மளை தேற்றக்கூடியவர்களாக அந்த தேவதூதர்கள் இருக்கிறார்கள். நமக்கு பணிவிடை செய்யக்கூடிய முக்கியமான நபர்கள் இந்த தேவதூதர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் இந்த பாவத்தின் விளைவாக பல மைல் தூரம் இடைவெளி விட்டு விடுந்தது. அதனால தான் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண முடியல, அவர்களை கண்கூடாக பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த மரணத்தின் மூலமாக அதையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டார் என்று சொல்லிதான் இங்கு நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ரட்சிப்பின் திட்டத்தின் மூலமாக தேவதூதர்களும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய மேலான ஞானத்தையும் அன்பையும் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பினை தேவன் அங்கே ஏற்படுத்தி கொடுத்தார். இப்போ அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை இயேசு கிறிஸ்து செய்ததுனால அவரை வணங்குவதற்கு தானாகவே அவர்கள் முன் வந்தார்கள். அதே போலதான் பூலோகத்தார் நாமளும் தேவனுக்கு முன்பதாக சாஷ்டாங்கமாக தொழுகை செய்யக்கூடியவர்களா, எப்படி தேவதூதர்கள் எப்படி பண்றாங்களோ அதே போலதான் இன்னைக்கு நாமளும் தேவனை ஒருமித்து அவர்களோடு கூட சேர்ந்து தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை இங்கு நமக்கு சுட்டி காண்பித்திருக்காங்க. இந்த ஒரு உறவு இருக்கு இல்லையா, பிரிந்து போன இந்த பரலோகத்தின் உறவை இயேசு கிறிஸ்து ஒட்ட வைத்ததுனாலதான் இன்னைக்கு தேவன்கிட்ட நமக்கு அனுதினமும் பலன் கிடைக்கிறது. அதனால்தான் நாம் ஒவ்வொரு நாளையும் ஜெயிப்பதற்காக, வெற்றி கொள்வதற்காக தேவன் பரலோகத்தினுடைய தூதர்களை கொடுத்திருக்கிறார். அவர்களை நாம் கேட்டு பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எல்லா தடைகளையும் போது அவர்கள் நம்மை தேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். பரிசுத்த ஆவியானவரும் நம்மை அனுதினமும் நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இவர்கள் எல்லாரும் நமக்கு எப்படி கிடைச்சாங்க அப்படின்னா ஒருவர் மூலமாக தான். அதான் இயேசு கிறிஸ்து. அவரை நாம் மெய்ப்பற்று உள்ளவர்களாக பின்பற்றினோம் என்று சொன்னால் நாம் பிரிந்து போகவில்லை, ஒட்டப்பட்டிருக்கிறோம், ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த உத்தரவாதத்தோடு தேவனை முழு மனதோடு தொழுவோம். பரலோகத்தையும் சென்றடைவதற்கான வழியை பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.